வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் முதல்ல பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் உச்சநிலை அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் நீச்ச நிலை அடைந்திருக்கிறார். சூரியனாகப்பட்டவர் துலாம் ராசியில நீச்ச நிலை அடைந்திருக்கிறார். அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று புதன் அதோட சேர்ந்து இணையக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கு விருச்சிக ராசியில. கும்ப ராசியில ராகு பகவான் எப்போதும் போல, அடுத்து சனி பகவான் வக்கரத்தன்மையோடு மீன ராசியில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். இந்த மாதத்துல கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் வக்ரத்தன்மை அடைகிறது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்துல கிரகங்கள் வக்ரத்தன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்புன்றது அதிகமாக இருக்கு. அதனால கிரகங்களாகப்பட்டது அந்த புதன் ஆகப்பட்டவர் 12ஆம், அதாவது 10ஆம் தேதி நவம்பர் மாதம் இந்த புதன் வக்ரத்தன்மையை அடைகிறார். 12ஆம் தேதி குருவாகப்பட்டவர் உச்ச நிலையிலிருந்து தன்னுடைய வக்ரத்தன்மையை அடைகிறார். இந்த இரண்டு கிரகங்கள் வக்ரத்தன்மையோட இருக்கிறதோட இன்னும் 3 கிரகங்கள் ராகு கேது எப்போதுமே வக்ர கிரகங்கள், சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் ஆல்ரெடி. இது எல்லாமே மொத்தம் 5 கிரகங்கள் இந்த மாதத்துல வக்ரத்தன்மையோட இருக்குது. இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சுக்கிரனாகப்பட்டவர் மாதம் பிறந்த உடனே 3ஆம் தேதி தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீட்டிற்கு துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து இதே மாதத்துல இறுதியில 24ஆம் தேதி, அதாவது 26ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டில இருந்து தன்னுடைய இரண்டாம் வீடான அந்த விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகிறார். சூரியன் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த தன்னுடைய நீச்ச வீட்டுல இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த மாதத்துல ஏதாவது வக்ர நிவர்த்தி அடையுதா கிரகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் கழித்து சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதனால தன்னுடைய இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பகவான் பெறுகிறார். இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் அடைவுகள் படி என்னென்ன ஒரு சேஞ்சஸ்லாம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி, ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாலே அதிகப்படியான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையையும் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையையும் வாழ்பவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. நிறைய ஆடம்பர வசதிகள் இருந்தாலும் அதை அனுபவிக்கணும்ன்ற எண்ணம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்காது. ஏன்னா இவர்கள் எப்போதுமே ஒரு எதை நோக்கி பயணிப்பார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவு முறைகளோடு சந்தோஷமாக இருக்கணும், எப்போதுமே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். அதாவது தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் எந்த விதமான கஷ்டமும் படக்கூடாது அவங்க அப்படின்ற மாதிரியான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய கோச்சார கிரகங்கள் ஒரு 5 கிரகங்கள் வக்கரத்தன்மையாக இருக்கிறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னா சில இடத்துல உங்களுக்கு தேவையான நன்மைகள் உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு உச்சம் பெற்று இருக்கிறார். அவரே 12ஆம் தேதி அந்த வக்கரத்தன்மை அடையிறதுனால குடும்பம் ரீதியான சில வழக்குகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள் வாங்காமலே தன்னுடைய இரண்டாவது திருமணத்தை நீங்க மேற்கொண்டிருப்பீங்க. இதனால அந்த முதல் திருமணத்திலிருந்து எப்பயாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. இது கடந்த ஒரு 2 மாதத்துல உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ அதெல்லாமே நிவர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் யார் யாரெல்லாம் குடும்பத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இதுல இருந்து ஒரு விடுதலையான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை அடையிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்குண்டான சில செயல்பாடுகள்ல இறங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு மாதம். உங்களுடைய மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறவங்க, இவர்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஆட்சி பெற்று வர்றார். அடுத்து 7ஆம் இடத்திற்கும் அவர் பயிற்சியாகி போகிறதுனால இந்த நவம்பர் மாதம் மீடியா, சினிமா இந்த மாதிரியான ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு பாதையாக தான் இருக்கும். அரசியல் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சின்ன இரக்கத்தை கொடுத்து அதுக்கடுத்து ஒரு ஏற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு கால நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த நேரத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி அந்த புதனாகப்பட்டவர் அங்க வக்ரத்தன்மை அடைகிறார். இதனால எல்லாம் தெரிஞ்சு, அதாவது 7ஆம் இடத்துல வக்ரத்தன்மை அடைகிறதுனால எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சில கவனக்குறைவா விடக்கூடிய சில செயல்கள் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே அந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து உங்க ராசியவே பாக்குறதுனால, சமசப்தம ஸ்தானத்துல பாக்குறதுனால வேலை இழப்புகள் உங்களுடைய கோபத்தினாலையும் கவனக்குறைவுனாலையும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கோவப்படக்கூடாது. கோவப்பட்டீங்க அப்படின்னா உங்களை முதல்ல சீட்டு கிழிக்கிறதுக்கு தான் முதல் வேலை பார்ப்பாங்களே ஒழிய வேற எந்த விதமான ஒரு அனுசரணையும் அந்த அலுவலகத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாது. இந்த ரிஷப ராசி என்பர்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில மருத்துவ உதவிகள் நீங்க பெற வேண்டியதா இருக்கும். அதாவது ஒரு குழந்தை பாக்கியம் இல்ல, கல்யாணம் ஆகி ஒரு 6 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சின்ன மருத்துவ உதவிகள் நீங்க செஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களும் வக்ரத்தன்மையோட இருக்கும்போது மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் மிக அதிக அளவுல உங்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு புத்திர பாக்கியத்திற்கு உண்டான ஒரு நன்மைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து, மாதத்தின் இறுதியிலிருந்து தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், வேலை சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா சனி பகவான் வக்கர தன்மையிலிருந்து நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதத்தின் இறுதியில. அதனால இது நாள் வரைக்கும் அந்த தொழில இருந்த சில சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷப ராசி என்பர்கள் ஏதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை ஆகுவதற்குண்டான ஒரு நேரமும், மருத்துவ ஆலோசனை, சிறந்த மருத்துவ ஆலோசனை பெறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்கள் இது எல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.